புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்.
இது நாள் வரைக்கும் பள்ளிக்கூடங்கள் பாலியல் வன்கொடுமைகளின் கூடாரமாக தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஜீரணிக்க முடியாத கலங்கடிக்கக்கூடிய உண்மையை சமீப நாட்களாக வெளிவரக்கூடிய சம்பவங்களில் அதற்கு காரணமான பள்ளிகள் சூறையாடப்படுறதும் ஆசிரியர்கள் மீது போக்சோ சட்டங்கள் பாயிறதும் நமக்கு நல்லா உணர்த்திட்டு இருக்கு. அந்த வரிசையில் புதுச்சேரியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஐந்து வயது குழந்தை அந்த பள்ளியின் ஆசிரியராலேயே பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட மீண்டும் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
புதுச்சேரி தவளக்குப்பம் நல்லவாடு சாலையில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வந்த நல்லவாடு பகுதியைச் சேர்ந்த சிறுமிக்கு கடந்த ஒன்றரை மாதமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பள்ளிக்கு செல்ல மறுத்து வந்துள்ளார். இதனால் பெற்றோர்கள் சிறுமியை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று உடல்நிலையை பரிசோதனை செய்தபோது சிறுமி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகியிருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளது. இதனால் அதிர்ந்து போன பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வெள்ளிக்கிழமை மாலை பள்ளியை முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பாலியல் சம்பவத்தில் ஈடுபட்ட ஆசிரியர் யார் என்று விசாரித்த போது சிறுமி அந்த ஆசிரியரை அடையாளம் காட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த ஆசிரியரை மடக்கி பிடித்த உறவினர்களும் பொதுமக்களும் சரமாரியாக தாக்கினர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் தாக்குதலில் ஈடுபட்டவர்களிடம் ஆசிரியரை பத்திரமாக மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் தாக்குதலில் ஈடுபட்டவர்களிடமிருந்து ஆசிரியரை பத்திரமாக மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் போலீசார் பள்ளிக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியதுடன் ஆசிரியரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கடலூர் புதுச்சேரி சாலை தவளக்குப்பம் சந்திப்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாலை சுமார் நான்கு மணிக்கு தொடங்கிய மறியல் போராட்டம் இரவு பனிரெண்டு மணி வரை நீடித்ததால் புதுச்சேரி கடலூர் சாலையில் பல கிலோமீட்டர்களுக்கும் போக்குவரத்து முடங்கியதை அடுத்து அங்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இதனை ஏற்க மறுத்த போராட்டக்காரர்கள் பாஜக பிரமுகர் ராமுக்கு சொந்தமான கடலூர் சாலையில் உள்ள மதுபான கடையையும் அவரது பள்ளியையும் அடித்து உடைத்து சூறையாடினர். இரண்டு பள்ளி பேருந்துகளும் அடித்து நொறுக்கப்பட்டு தவளக்குப்பம் முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டதால் அந்த பகுதி முழுவதுமே போர்க்களமாக காட்சியளித்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த சபாநாயகர் செல்வம், டிஐஜி சத்யசுந்தரம், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அவர்கள் சிறுமி பாதிக்கப்பட்ட பள்ளியை உடனடியாக மூட வேண்டும் என்றும் பள்ளி தாளாளரை கைது செய்வதுடன் குற்றத்திற்கு துணை போன போலீஸ் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நிலையிலும் தங்கள் கண்முன்னே பள்ளிக்கு சீல் வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து நிலைமை மோசமாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தவளக்குப்பத்தில் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பள்ளி சீல் வைக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்த நிலையில் பள்ளியில் நாளை நடைபெறும் செய்முறை பயிற்சி ரத்து செய்யப்படுவதாகவும் மாற்றுப் பள்ளியில் வேறொரு நாளில் நடத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.
குப்பம் பள்ளியில் நடந்த ஒரு அசம்பாவித சம்பவம் காரணமாக ஒரு குற்றவாளி வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டு போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவர் மேலே வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவருக்கு தகுந்த தண்டனை வந்து கிடைக்கப்பெறும். ஸோ இந்த பள்ளியில் அந்த மேனேஜ்மெண்ட் மேலேயும் ஸோ அது விசாரணை நடைபெற்று இப்போ இந்த பள்ளியை வந்து இப்போ சீல் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ பள்ளி வந்து உடனடியாக சீல் பண்ணுறோம். அதுக்கான மேனேஜ்மெண்ட் மேலேயும் தகுந்த நட வழக்கு விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இது போடுறது. இதேமாரி சம்பவங்கள் மறுபடியும் பாண்டிச்சேரியில் நடக்காமல் இருக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் அரசு சார்பாகவும் அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
இதனால் புதுச்சேரியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. மேலும் கைதான மணிகண்டன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டனுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என பதினெட்டு மீனவ கிராம பிரதிநிதிகளின் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தினர்.
சம்பந்தப்பட்ட மணிகண்டனை தூக்கு தண்டனை கொடுத்து நிறைவேற்ற வேண்டும் என்றும், பள்ளியின் தாளாளர் மற்றும் ஆசிரியருக்கு குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்றும், இதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் சதியாளர்களுக்கும் அந்த மற்றும் அவருடன் இருக்கின்ற சகாக்களுக்கும் இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த மீனவ சமுதாயமும் அனைத்து தவளகுப்பத்தை சேர்ந்த அனைத்து கிராமங்களும் அனைத்து அமைப்புகளும் இந்த நேரத்தில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நிகழாத வண்ணம் அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்து சார்பாகவும், குறிப்பாக நல்லவாடு வடக்கு, நல்லவாடு தெற்கு சார்பாகவும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.